Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரியாணி தான் பார்க்க போகிறோம். chicken briyani பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். 1/2 கிலோ சிக்கன் கறி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். அடுத்து சிக்கனில் வந்து தயிரை நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். மஞ்சள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அரை மணி நேரம் வச்சுருவேன். அடுத்து பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் குக்கரில் தான் இப்போ பிரியாணி பண்ண போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பிரியாணிக்கு நான் பிரியாணி இலை இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வணங்கணும். பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வணங்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து சிக்கன் பிரியாணிக்கு பொறுத்த வரைக்கும் தக்காளி நல்லா வணங்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. அடுத்து தயிர் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சிக்கன்லேயே கொஞ்சமாக போட்டோம், அதனால் இதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் போதும். அடுத்து சிக்கன் அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ எடுத்துக்கிட்டேன். அதை போட்டலாம். நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷம் அடுப்புலேயே வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே டம்ளரில் நான் 3 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி வச்சுங்க. அடுத்து அரிசி போட்டுடலாம். லைட்டாக கலரி விட்டு லைட்டாக கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்குது. அவ்வளோதாங்க. இப்போ குக்கரில் மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, விசில் வந்துருச்சு. பாருங்கள், பிரியாணி எப்படி இருக்குது. அவ்வளோதாங்க, biryani ready. Tata, bye bye.